ஒரு நிமிஷம் இருங்க, இந்த வீடியோ பாருங்க.
இவங்க அம்மாக்கு அறிவே இல்லை, இவங்க எதுக்கு இவங்களை ஸ்கூலுக்கு கூட்டு போகணும் தேவையில்லாம அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க ஆஹ் இப்போ நான் டென்த் படிக்கிறேன், அவங்க அவ்வளோ இயர்ஸா என்ன ஸ்கூலுக்கு கூட்டு போறாங்க, அவங்களுக்கு அந்த கஷ்டம் தெரியல. இப்போ அவங்க பா பாராட்டாம எங்க அம்மா அவங்க சொல்ல போனா இவங்க கிரேட்டுன்னு பாராட்டணும், அது அவங்களுக்கு முடியலன்னா அமைதியா இருக்கணும்.
ஓகே
அதை விட்டுட்டு அவங்க வந்து இந்த மாதிரி சொல்றது எனக்கு பிடிக்கல. ஆனா எல்லாருமே எப்படின்னு நான் சொல்றது இல்ல, யாராவது சில பேர் மட்டும் தான் இப்படி இருக்காங்க.
ஓகே
இவங்கெல்லாம் வந்து ஹெலன் கெல்லர் பத்தி கேள்விப்பட்டதே இல்லையா அப்படின்னு நான் கேக்குறேன்.
கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க.
கேள்விப்பட்டிருந்தா அவங்க இப்படி வா- வாயே திறந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா
கன்ஃபார்மா நான் உங்களுக்கு உறுதியா சொல்றேன், கன்ஃபார்மா கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அவங்க ஹெலன் கெல்லர் யாருன்னே தெரியாது.
நல்லா சொல்றதை கேட்டீங்களா? அது யாருங்க ஹெலன் கெல்லர்? புதுசா இருக்கு பேரு, எனக்கே தெரியல யாருன்னு தான் பாப்பேன்னு சொல்லிட்டு போய் கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு படிக்கிறேன், நானே ஷாக் ஆயிட்டேன். ஹெலன் கெல்லர் ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதுல பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுல இறந்து எண்பத்தெட்டு வயசுல இறந்திருக்காங்க. தன்னுடைய ஒன்றரை வயசுல, அதாவது பத்தொன்பது மாதத்துல மூளை காய்ச்சல் வந்து தன்னுடைய கண்ணுடைய பார்வை இழந்துட்டாங்க. காது கேட்காது, வாய் பேச முடியாது. ஆனா உலகத்தையே தன் பக்கம் புரட்டி போட்ட ஒரு பெண்மணி, மிகப்பெரிய எழுத்தாளர், மிகப்பெரிய பேச்சாளர். எப்படி வாய் பேச முடியாது, எப்படிங்க பேசுனாங்க? அரைகுறையான வார்த்தைகளில் உலகத்தையே தன்னிடம் ஆட்டி படைத்த ஒரு எழுத்தாளர் தான் இந்த ஹெலன் கெல்லர். பேச முடியாதுங்க, கேட்க முடியாது, பார்க்க முடியாது. இந்த குழந்தை எப்படி வளர்க்குறதுன்னு தெரியல. கஷ்டப்பட்ட குடும்பம். சின்ன வயசா இருக்கும்போது பார்வையற்ற ஒரு பள்ளியில சேர்த்தாங்க. பத்தே வயசுல ஐந்து மொழிகளில் பார்வையற்றோருக்கான பிரெயில் என்ற எழுத்து முறையில் வந்து ஐந்து மொழிகளை கத்துக்கிட்டாங்க. உலக அளவில் இருபத்தி மூணு வயதில் பார்வையற்றோருக்கான முதுகலை பட்டத்தை வந்து பெற்ற ஒரே பெண்மணி இந்த ஹெலன் கெல்லர் தான். இவங்களை பத்தி தெரியட்டா வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். இதை தெரிந்தவர்கள் யாரும் இது போன்ற குழந்தைகளை வந்து தவறுதலாக பேச மாட்டார்கள். பார்க்க முடியாது, பேச முடியாது, கேட்க முடியாது. உலகத்தை ஆட்டி படைத்திருக்காங்க. எத்தனை நாடுகள்ல குடியுரிமை பெற்றிருக்காங்க தெரியுமா? அவங்க எல்லாருமே சொல்றாங்க, என்னுடைய நாட்டோட குடியுரிமையை வந்து நான் கொடுக்குறேன் ஹெலன் கெல்லருக்கு. பிரான்ஸ்ல, அமெரிக்காவுல, தெருக்கல்ல ஹெலன் கெல்லருடைய பேரை வச்சிருக்காங்க. எவ்வளவு ஏங்க, நம்மளுடைய கர்நாடகத்துல பார்வையற்றோருக்கான பள்ளியில ஹெலன் கெல்லருடைய பேரை வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆற்றல் வந்து பார்க்க முடியாத, பேச முடியாத, கேட்க முடியாதவங்க சாதிக்க முடியும்னா நம்மளால முடியாதா? நல்லா பேசுறோம், கேட்கிறோம், பார்க்கிறோம், நம்மளால முடியாதாங்க? அதுவும் எழுத்தாளர் பதினாறுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதியிருக்காங்க தன்னுடைய வாழ்க்கை வரலாறையே. அவருடைய படங்கள் கூட ஆஸ்கார் விருது பெற்றிருக்கு. இந்த குழந்தை சொல்லுது பாத்தீங்களா, ஹெலன் கெல்லரை பத்தி தெரியாதவங்களா இருப்பாங்கன்னு சொல்லிட்டு. இந்த இது போல குழந்தைகளை வந்து நம்ம வந்து பாராட்டி அவங்க ஊக்கப்படுத்தி வச்சுக்கோங்களேன், இந்த ஹெலன் கெல்லரோட பெரிய ஆட்களை வந்து வர வாய்ப்புகள் இருக்கு. தயவு செய்து இது போல குழந்தைகளை வந்து நீங்க வந்து அவங்கள பாராட்டாலும் பரவாயில்லை, அவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க.